இப்போ ஸ்டார்ட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதாங்க எங்கள் கிராமத்து வீடு, பார்த்துக்கோங்க. அப்படியே வீட்டெல்லாம் கவர் பண்ணி சுற்றி இங்காட்டு. ஆனால் இப்போ யாரும் இல்லை வீட்டில், நாங்கள் வெளியில் இருக்கிறனால. எங்கள் கிராமத்து வீடு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். எங்கள் பாருங்கள், எங்கள் வாழை மரம், அது எங்கள் தென்னை மரம்.
முன்னாடி போய் ஜூம் பண்ணி
வா இங்கே வா. வீட்டுக்குள்ளே போக முடியாது, சாவி இல்லை. எங்கள் மாமியார் கிட்ட இருக்குது. பேசுறது கேட்குதாங்க? ஆ கேட்குதா? பாருங்கள், தென்னை மரம் வச்சுருக்கோம், புளியா மரம் வச்சுருக்கோம், மாஞ்செடி இருக்குது.
அங்கே கிட்ட போய்
இதெல்லாம் எங்களோட மரந்தாங்க. அங்கே பாருங்கள், பலா மரம் செடி இருக்குது. அந்த மரத்தை கொண்டாந்து கட்டு. இதாங்க தெரியுதா? இதாங்க பலா மரம். பலா மரம் வந்தோடனே நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம். பப்பாளி, மேங்கோ. சரி சரி சரி, கத்தாதீங்க, எல்லாம் நாங்கள் தான். பின்னாடியெல்லாம் கட்டு. எங்கள் கிராமம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இதான் எங்கள் கிராமத்து வீடு. அது மாஞ்செடி, வாழை மரம், வாழைத்தார் இருக்குது. அடுத்த வாரம் வந்து நாங்கள் வெட்டிக்கிட்டு போவோம். வாங்க, எங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், மரம்லாம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். இங்கே நிறையா காசு போடாமையே நிறைய பழங்கள் நிறைய வரும். சீத்தா மரம், அப்புறம் இலந்த மரம், சூரப்பழம், நிறையா பழங்கள் இருக்குது.
பக்கத்தில் போய் அந்த மொந்த ஏரியா கிட்ட போ, கிட்ட போய் அந்த தாரெல்லாம் ஜூம் பண்ணி காட்டுங்க.
ஆ ஆ
கிட்ட போய் தாரெல்லாம் ஜூம் பண்ணி காட்டுங்க.
வா பாப்பா, வாங்க வாழை மரத்து வாழைத்தார் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மருதாணி செடி. அங்கே பாரு வாழைத்தார், வாழைத்தார் தெரியுதா? அங்கே நல்லா வாழைத்தார் தெரியுற அளவுக்கு வாழைத்தார் இருக்குது பாருங்கள். மொந்த வாழை.
போதும் போதும் போதும். சரி, அடுத்த வாரம் தான் வந்து வாழைத்தார் வெட்டணும். அப்புறம் புளிச்ச கீரை, தீவனத்தட்டு எல்லாம் இருக்குது. இதெல்லாம் எங்கள் மாமியார் போட்டது. அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, இங்கே இல்லை. 5 நாள் ஆகுது ஊருக்கு. 5 நாள் இருக்குமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிடா சரிடா, எல்லாம் இந்த ஊருக்காரங்க தான், கத்தாதீங்க.
அப்படியே ரோட்டில் போய் அந்த பக்கம் வீட்டுக்கு பின்னாடி காட்டிட்டு அப்படியே அப்பா புலி வேஷம்லாம் காட்டுங்க.
ம் உரலெல்லாம் அப்படியே தண்ணி நிற்கிது.
இது யார் கொடுத்த உரல்?
அதான் எங்கள் மாமியாருக்கு அவங்க மாமியார் கொடுத்த உரல்.
இது வந்து இல்லை, இது வந்து எங்கள் அம்மாவுக்கு சீதனம்.
ம் ம்
இது வந்து எங்கள் பாட்டி யூஸ் பண்ண உரல்.
ம் ஆ நாங்கள் யூஸ் பண்ணி
இந்த உரலை வந்து எங்கள் பாட்டி யூஸ் பண்ணது.
ம்
இது வந்து எங்கள் அம்மா வந்து அவங்க அப்பா அம்மா சீதனமாக கொடுத்த உரல்.
அப்புறமா இதெல்லாம் எங்களுக்கு தாங்க வரும்,
ம்.
நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இதுதாங்க நம்ம காடு. ஆனால் காடு மாரி இருக்குது, ஃபாரஸ்ட் மாரி இருக்கும். எல்லாம் அப்படியே ஓட்டாமல் அப்படியே போட்டாச்சு, எல்லாமே எதுவும் பண்ணலை.
அப்படியே முன்னாடி போய் வீட்டை காட்டிட்டு அப்படியே அப்பா புலி வேஷம்லாம் காட்டுங்க.
ம் வாங்க. எங்கள் கிராமத்து ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்கும். இயற்கை காட்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். ம் எங்கே கட்டு சமாதி மாரி இருக்குது. அதே எங்கள் மாமனாரோட குழிவாசல். இங்கே தாங்க எங்கள் மாமனார் இருக்கிறாரு. எங்கள் மாமனாரை எரித்த இடம் வீட்டுக்கு பின்னாடியே. இவத்துல தான் எங்கள் மாமனார் வச்சுக்கிறாங்க. அங்கே பாருங்கள் வீடு, வீடு தெரியுதா? வீட்டுக்கு பின்னாடியே வச்சிட்டாங்க. எப்படி இருக்குது எங்கள் ஏரியா பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
இதெல்லாம் நம்ம காடுங்க. அதெல்லாம் க்ளீன் பண்ணி வெள்ளாமை செய்யணும். அதெல்லாம் கொஞ்சம் பிரிக்கிறதுனால அதெல்லாம் அப்படியே போட்டு வச்சாச்சு. இங்கெல்லாம் நிறைய செடிகள் நிறையா இருக்குங்க. வந்து எப்படின்னா சீத்தா மரம், இலந்த மரம் தான். இந்த இடத்துல இலந்த மரம் இருந்துச்சு, இங்கே காணோம், வெட்டிட்டாங்களா? இயற்கையாகவே நம்மளுக்கு சீத்தாப்பழம் நிறையா இருக்குது. இந்த கரடு ஃபுல்லாக சீத்தா மரமாகவே இருக்குங்க நிறையா. இந்த இங்கே கூட இருக்குது, இந்த இதுக்குள்ளே முன்னாடி இருக்குது சீத்தா மரம். தெரியுதா உங்களுக்கு? இங்கே வாங்க. சோரக்காயெல்லாம் இல்லையே இருக்குது. இலந்தக்காய் தான், இலந்தக்காயெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இங்கே பாருங்க, எங்கள் மாமியார் இங்கே ரெண்டு தென்னஞ்செடி வச்சுருக்காங்க. பாருங்க சீத்தா மரம். இந்த இதுதான் சீத்தா மரம். இப்போ சீசன் இல்லையாட்டிருக்குது. ஆ ஆ மிளகா செடியா? அதான் பாருங்க, அதான் எங்கள் வீட்டுக்காரர், பார்த்துக்காங்க. எங்கள் வீட்டுக்காரர் அவங்க. இங்க பாருங்க, இதா இங்கே ஒரு சீத்தா செடி, சீத்தா மரம். எல்லாம் நிறைய அங்கே கரடு, வீட்டுக்கு பக்கத்துலேயே கரடு இருக்குது. அங்கே நிறைய சீத்தா மரம் நிறைய இருக்குது.
அதான் பாப்பா மிளகா செடி எங்கள் வீட்டில்
சீசன் அப்போ நிறைய இருக்கும் பழம். யாருமே அதிகம் பறிக்க மாட்டாங்க. அப்படியே குருவி இதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். துளசி,
துளசி செடி
அதான் இங்கே மூலிகை செடிகள்லாம் நிறைய இருக்குங்க. எல்லாமே மூலிகை செடி தான். ஏ அது வந்து சீனி மிளகா.
கிட்ட போய் காட்டு. செடி நல்லா
மிளகா தெரியுதுங்களா? சீனி மிளகாய்.
அப்படியே ஃபுல்லாக செடி ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டு. மேலே அந்த இலையெல்லாம் காயெல்லாம்.
எவ்வளோ நேரம் ஓடிருக்கு? 5 நிமிஷம் வந்தால் கட் பண்ணி
8 நிமிஷம்.
ஆ
10 நிமிஷம் ஆக போகுது.
சரி, கட் பண்ணு. அப்புறம் முக்கியமானது எடிட் பண்ணி.
பாய் சொல்லிடு.
பாய்ங்க. நம்ம கிராமத்து வீடு எப்படி இருக்குது இதெல்லாம் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.